Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான காடை முட்டை கிரேவி தாங்க. பாருங்கள், எடுத்து வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. நல்லா அந்த முட்டையில் நல்லா மசாலா ஊறி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சாப்பாட்டுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கூட தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. அதோட சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க நம்ம எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இப்போ நான் ஒரு 10 முட்டை எடுத்துருக்கேங்க, காடை முட்டை. இப்போ நம்ம நல்லா முட்டை முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாங்க ஒரு 5 நிமிஷம். நம்ம 5 நிமிஷம் நமக்கு வெந்துடுங்க. ரொம்ப நேரம்லாம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. 5 நிமிஷம் தாங்க நமக்கு. இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாங்க, வேகட்டங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதை எடுத்து வச்சுறேங்க. இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ வேறு ஒரு கடாய் நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் நான் கடுகு போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் நான் சீரகம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ கடுகும் பொரிஞ்சிடுச்சிங்க, சீரகம் நல்லா செவந்துருச்சு பாருங்கள். ஒரு 10 பல் பூண்டுங்க நல்லா உரிச்சிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துடலாங்க. கொஞ்சம் பூண்டு நல்லா செவக்கட்டுங்க, அப்போ தாங்க நல்லா இருக்குங்க. நல்லா செவந்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துடலாங்க. பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. இது கூட தேவையான உப்பு போட்டுக்கிறாங்க. நான் இப்போயே உப்பு போட்டுடுறேங்க. நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறாங்க. நல்லா நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரட்டுங்க. அப்போ தான் நல்லாயிருக்குங்க கிரேவிக்கு நமக்கு. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வருது பாருங்கள் நமக்கு. நான் ஒரு 4 தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துடலாங்க. இப்போது நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்குங்க கிரேவிக்கு மட்டும் எப்போவுமே. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க நம்ம. நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரட்டுங்க நமக்கு. பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா வதங்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சிங்க. எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சிங்க. நான் ஒரு குடமிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க, நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துடலாங்க. எதுக்கு குடமிளகா சேர்க்குறோன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க அந்த கிரேவி தொட்டு சாப்பிடும்போது நமக்கு. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது, இட்லிக்கெலாம் அந்த கிரேவி தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு குடமிளகா நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த முட்டையில் நல்லா அந்த மசாலா ஊறி சூப்பராக இருக்குங்க. நான் ஒரு குடமிளகா சேர்த்துருக்கேங்க பொடிசாக கட் பண்ணி. இப்போ நல்லா வதங்கட்டங்க அது எல்லாமே சேர்ந்து.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். குடமிளகா போட்டுங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ வீட்டு குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது கூட ஒரு ஸ்பூன் நான் கரம் மசாலா போட்டுக்கிறேங்க. குட்டி ஸ்பூனில் தாங்க கரம் மசாலா சேர்த்துருக்கேங்க. நல்லா ஒரு கலர் கலரிட்டு நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம அதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துடலாங்க. அதில் நல்லா அது கொதிக்கட்டுங்க. நல்லா பச்சை வாசனைலாம் நல்லா போகணுங்க. எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரட்டுங்க. நமக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே கொதிக்கிட்டோங்க. இது நம்ம முட்டையெல்லாம் உரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கணுங்க. பாருங்கள், உரித்து எடுத்துகிட்டு பாருங்கள். ஒரு முட்டை இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம எல்லா முட்டையுமே நான் உரிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. உரித்து எடுத்தாச்சுங்க. அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், கிரேவி நம்ம கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சைடு ஃபுல்லும் நல்லா எண்ணெய் திரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா கொதிக்கிட்டோங்க. இன்னும் நல்லா எண்ணெய் திரிஞ்சு வருங்க நமக்கு. அப்பப்போ கொஞ்சம் கலரி விடலாங்க. கலரி விட்டால் தான் நல்லாயிருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் இந்த குடமிளகா போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது காடை முட்டையும் ரொம்ப நல்லா இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. நல்லா மசாலா ஊறி இருக்குங்க இதில். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா நல்லா கொதிக்கட்டுங்க. நமக்கு இது நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரட்டுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ நான் முட்டை உரித்து வச்ச முட்டை கொஞ்சம் கொஞ்சம் கீரல் போட்டுக்கலாங்க. அதில் நல்லா மசாலா ஊறும். அதனால தாங்க ஒரு கத்தி எடுத்து நான் லைட்டாக கீரல் போட்டுக்கிறேங்க எல்லா முட்டையிலையுமே. இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து சேர்த்துடலாங்க. எல்லாத்தையுமே கிரேவி நாங்கள் ரெடி ஆகிடுச்சு இல்லைங்களா, அதில் சேர்த்துடலாங்க. அப்படியே கொதிக்கிட்டோங்க. அப்படியே கலரி விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோங்க. அப்புறம் நம்ம இறக்கிக்கலாங்க. கரெக்டாக ரெடி ஆகிடுங்க நமக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த கிரேவி கூட பார்க்கும்போது முட்டையை ரொம்ப நல்லா இருக்குங்க. இது குழந்தைங்கள கூட செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அந்த மாதிரிங்க. நீங்களும் எங்கன்னா வெளியில் போகிறீங்கன்னா இந்த மாதிரி கிரேவி மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுவும் இந்த காடை முட்டை ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் கிரேவிங்க. இந்த மாதிரி அப்பப்போ கிடைக்கும் போது செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க இது. கண்டிப்பாக குடமிளகா போடுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேங்க்யூங்க.